வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்ற நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் ஶ்ரீ அன்னை சொன்ன கதைகள் பார்ப்போமா? கதை சொல்வதில் இந்தியர் பேர் போனவர்கள் என்று மேலை நாடுகளில் சொல்வார்களாம். மேலை நாடுகளில் கதைகள் சொல்வதில்லை. உதாரணமாக விளங்குவது விளக்குவதில்லை. அதாவது கதையே அவங்க வந்து சொல்ல மாட்டாங்க மேலே வெளியூருங்களெல்லாம். அவை இல்லாமல் புரிந்து கொள்ளும் திறனுடையவர்கள் அவர்கள். பேசும் பொழுது ஒரு விஷயத்தை உதாரணத்தால் விளக்க முயன்றால் அவர்களுக்கு பிடிக்காது. அவர்களுக்கு பிடிக்காது. அவர்களை நாம் அறிவில்லாதவர்கள் என நினைப்பதாக கருதி வருத்தம் அடைவார்கள். உதாரணம் தேவையில்லை என்பார்கள். ஶ்ரீ அன்னை இந்தியாவுக்கு வந்த புதிதில் அவரிடம் பேசுபவர்கள் கதை சொல்வதை கேட்டு வியத்தார். ஶ்ரீ அன்னை கதை சொல்வதில்லை. குழந்தைகளுக்காக ஶ்ரீ அன்னை சொல்லிய கதைகள் பழங்காலத்தில் கதைகள் என்ற தலைப்பில் ஆங்கிலத்தில் வெளியாகி இருக்கின்றன. அது தவிரவும் ஶ்ரீ அன்னை சொல்லிய சில கதைகளை இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். ஶ்ரீ அன்னை வந்து குழந்தைகளுக்காக கதை சொன்னார். ஆப்பிரிக்காவில் ஒருவர் குரங்கு வளர்த்தாராம். அதை மனிதர்கள் செய்வதெல்லாம் செய்யும் அந்த குரங்கு. குரங்கு பொதுவாகவே மனிதர்கள் என்ன செய்கிறாங்களோ அது செய்யும் அளவுக்கு குரங்குகள் பழகியிருக்கு. ஒருத்தர் வந்து பழகியிருந்தார். அதாவது ஆப்பிரிக்காவில் ஒருத்தர் குரங்கு வளர்த்தார். மனிதர்கள் என்னென்ன செய்வாங்களோ அதெல்லாம் அந்த குரங்குக்கு ட்ரைனிங் கொடுத்துருந்தார். சாப்பிடும் பொழுது மேஜையை சுற்றி விருந்தினர்கள் உட்கார்ந்திருக்கும் பொழுது அக்குரங்கு ஒரு நாற்காலியில் உட்கார்ந்து மனிதனைப் போல் சாப்பிடும். ஒரு நாள் அதுபோல் அனைவரும் உட்கார்ந்த பொழுது சாப் சாப்பாட்டுக்கு முன் திராட்சை ரசம் பரிமாறினார்கள். குரங்குக்கு ஒரு டம்ளர் கொடுத்தார்கள். குரங்கு குடித்தது. அதற்கு மயக்கம் வந்து போதை மீறியது. முதல் முறை போதை பொருள் சாப்பிடுபவர் படும் அவஸ்தை குரங்குக்கு வந்தது. நாற்காலியிலிருந்து கீழே விழுந்தது. தரையில் விழுந்து புரண்டு மரணத்தின் வாயிலை எட்டியது. எப்படியோ பிழைத்து கொண்டது. பல நாள் கழித்து நடந்த ஒரு விருந்தில் குரங்கையும் உட்கார வைத்தார்கள். மீண்டும் திராட்சை ரசம் பரிமாறினார்கள். குரங்கு ஒரு டம்ளர் கொடுத்தனர். குரங்கு அதை கையில் எடுத்தது. ஆவேசமாக கோபத்துடன் கொடுத்தவர் தலையில் டம்ளரை அடித்தது. மனிதருக்கில்லா இந்த அறிவு குரங்குக்கு இருக்கிறது என்று ஶ்ரீ அன்னை அற்புதமாக கதை சொன்னாங்க.
தீட்சை. ஜீனூன் என்று ஒரு மகான் இருந்தார். அநேக பேர் அவரை நாடி வருவது வழக்கம். யூசப் என்ற இளைஞர் ஆவலுடன் அவரிடம் வந்தான். அவனை எதுவும் விசாரிக்காமல் அவனை அங்கேயே இருக்க சொன்னான். நான்கு வருடம் கழிந்தது. ஒரு நாள் அவனை கூப்பிட்டு மகான் விசாரித்தான். எதற்காக வந்தாய் என்று கேட்டான். தீட்சை பெற வேண்டி தங்களிடம் வந்தேன் என்று சொன்னான். அங்கிருந்தவர் ஒருவர் அழைத்து ஒரு பெட்டியை எடுத்து வர சொன்னார். அதை யூசப்பிடம் கொடுத்து வெகு தூரம் ஒரு விலாசம் கொடுத்து அங்குள்ள ஒருவரை சந்தித்து இப்பெட்டியை அவரிடம் சேர்த்து விடு, திரும்பி வந்தவுடன் தீட்சை அளிக்கிறேன்னு சொன்னார். இது வந்து ஶ்ரீ அன்னை வந்து குழந்தைகளுக்காக சொல்லும் கதை. அந்த ஊரை நோக்கி யூசப் நடந்தான். வெயிலில் ரொம்ப களைப்பாக இருந்தது. ஒரு மரத்தடியில் உட்கார்ந்தான். நடக்கும் பொழுது அவன் மனம் நடை மீது இருந்தது. பெட்டியை பற்றி நினைக்கல. அது பூட்டப்படவில்லை என்பதையும் அவன் கவனிக்கவில்லை. உட்கார்ந்தவுடன் மனம் வேலை செய்ய ஆரம்பித்தது. ஏன் இந்த பெட்டியை என்னிடம் கொடுத்தான்? எளிதில் திறக்கலாம் போல் இருக்கின்றதோ? இதனுள் என்னதான் இருக்கும் பார்க்கலாமே, பார்த்தால் என்ன தவறு என்று மனம் நினைத்த போது அது தவறு. ஒருவர் நம்பி கொடுக்கிற பெட்டியை திறந்து பார்க்கக்கூடாது. இட்ட ஆணை, அதாவது அது தவறு. குரு இட்ட ஆணை, அவர் பேச்சை மீறக்கூடாது. எது இருந்தால் எனக்கென்ன என்று மனதை சமாதானப்படுத்துகிறார். சிறிது நேரம் கழித்து மனம் மீண்டும் அதே கேள்வி கேட்குது. ஏன் நம்ம திறந்து பார்த்தா தான் என்ன பெட்டி? பல போராட்டங்கள் மனசுல. பின் அவன் தோற்றுவிட்டான். அவன் மனம் வெற்றியடைந்தது. பெட்டியை திறந்தான். திடீரென்று ஒரு சுண்டெலி குதித்தோடியது. யூசப் வருத்தப்பட்டான். மீண்டும் பிரயாணத்தை தொடர்ந்து வந்த விலாசத்தை தேடி போனான். அவரும் ஒரு மகான். அவரிடம் பெட்டியை கொடுத்தான். திறந்து பார்த்தான். அவன் முகத்தையும் ஏறிட்டு பார்த்தான். நடந்தது முழுவதும் அவருக்கு தெரிந்தது. அவனுக்கு உபதேசம் செய்தான். உன் குரு உன்னை நம்பவில்லை. மனோதிடத்தை சோதிக்க இதை செய்திருக்கின்றார். நீ தோற்றுவிட்டாய், இது தவறு என்றான். வருத்தத்துடன் குருவை நாடி வந்து செய்த தவற்றையும் தவறையும் நடந்ததை அனைத்தையும் யூசப் சொன்னான். உன்னால் ஒரு சுண்டலியை காப்பாற்ற முடியவில்லை. பெரிய ஞானத்தை உன்னை நம்பி எப்படி கொடுக்க முடியும் என்றான். யூசப் தன்னிடம் சென்றான்.
யூசப் தன் இருப்பிடத்துக்கு போயிட்டார். அவர் அப்படி சொல்லவும் அவரால் ஒன்றும் சொல்ல முடியலை. மனோதிடத்தை வளர்க்க பாடுபட்டு வெற்றி கண்டான். பல ஆண்டுகள் கழித்து மீண்டும் குருவிடம் வந்து தீட்சை பெற்று பெரிய மகானாக வாழ்ந்தார். இது வந்து ஶ்ரீ அன்னை சொன்ன கதை. ரொம்ப அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? எப்போவுமே வந்து மன போராட்டம் நடக்கும் பொழுது அந்த மனசை நம்ம வெல்லணுமே தவிர அந்த மனசு வந்து நம்மளை வெல்லக்கூடாது என்பது தான் இந்த பதிவு. குரு கொடுத்த அந்த பெட்டியை திறக்காமல் கொண்டு போய் மனதிடத்துடன் கொடுக்க வேண்டிய இடத்துல சேர்த்திருந்தாருன்னா தீட்சை வாங்கியிருப்பாங்க. மன போராட்டத்தையே வந்து ஒரு சுண்டலி கொடுத்தா அதை காப்பாற்ற முடியலை. தோற்றுவிட்டு மன போராட்டத்தில் தோற்று அந்த சுண்டலியை வெளியே விட்டுட்டேன், தீட்சை எப்படி உனக்கு கொடுக்கறது என்று குரு சொல்லி நான்கு வருட காலம் அவர் வந்து சொல்லவும் அவர் போயிட்டாரு. நான்கு வருட காலம் திருப்பியும் மனதை திடப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி மறுபடியும் வந்து தீட்சை அந்த குரு கிட்ட வாங்கிட்டாரு. இதே ஶ்ரீ அன்னை அழகாக சொல்கிறாங்க. அற்புதமான கதை. தியானத்தின் வந்த புலி. புத்த குருவை நாடி முதல் முதலாக ஐரோப்பாவிலிருந்து வந்த பெண்மணி தியானம் பயின்றார். தியானத்தை முறைப்படி பயின்றவுடன் ஒரு நாள் தவறாமல் மணி தவறாமல் தியானத்தை கடைபிடித்தார். என்னைக்கு மணி தவறாமல்னா பத்து மணிக்கு உட்காந்தா மறுநாள் பத்து மணிக்கு உட்கார்றது, அந்த மாதிரி நேரம் தவறாமல் குருவின் ஆசிரமத்திலிருந்து காட்டினுள் சென்று சில நாட்கள் களி கழிக்க பலர் சேர்ந்து புறப்பட்டனர். இப்பெண்மணியும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டார். அவர்கள் போகும் இடம் புலியுள்ள இடமானதால் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஒரு நாள் இப்பெண் தியான நேரத்தில் வந்தது. மற்றவர் காட்டினுள் செல்ல புறப்பட்டு புறப்பட்ட பொழுது இப்பெண் தியானத்தை மேற்கொள்ள விரும்பினார். புலி வரும், தனியாக இருக்கக்கூடாது என்று எச்சரிக்கை புறக்கணித்தார். ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்தார். புலி வந்தது. தியானம் கலைந்து கலைந்தது. புலி எதிரில் நின்றது. இதுவே என் முடிவானால் ஆகட்டும், நான் தியானத்தை நடுவில் நிறுத்தப் போவதில்லை என்று மீண்டும் கண்ணை மூடினார். ஆழ்ந்த தியானம் மீண்டும் அமைந்தது. புலி நினைவில்லை. தானாக தியானம் கலை வந்தது. புலியை காணவில்லை. மனம் அமைதியிலிருந்து மீள சற்று நேரமாயிற்று. புலி நினைவில் வர நெடு நேரமாயிற்று. அற்புதமான கதைகள். உங்களுக்கு இந்த கதைகள் நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.